ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் nuts burfi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாத்துக்குமே இந்த burfi ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யுதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு வந்து வெள்ளை எள் சேர்த்துருக்கேன், கருப்பு எள்ளும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு பேனில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பூசணி விதையும் சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். சூரியகாந்தி விதை அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஆளி விதை, ஒமேகா 3 அதிகமாக இருக்கிற ஆளி விதை, இதையும் வந்து நல்லா வந்து பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பூசணி விதை, எள், சூரியகாந்தி விதை, ஆளி விதை, நிலக்கடலை பருப்பு வந்து வறுத்தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நீங்கள் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா என்ன nuts வேணாலும் இதுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கிண்ணத்தில் 1/4 கப்பு துருவன வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேணாம். சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெல்லத்தில் தூசிகள்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த burfi செய்கிறதுக்கு வெள்ளை பாகு காய்ச்சல் ரொம்ப முக்கியமான விஷயம். வெல்லம் வந்து உடைப்பதம் வரணும். ஒரு கிண்ணத்தில் வந்து பக்கத்துலேயே தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணியில் விட்டிங்கன்னா வெல்லம் வந்து உடையணும். கையில் எடுத்து உடைச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து கம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விட்டுட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா கையில் வந்து உடையணும். அதுதான் கரெக்டான பதம் வெல்லம். இந்த மாதிரி உடைப்பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச nuts எல்லாம் அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்ட ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு பிளேட்டில் வந்து நெய் தடவி ரெடியாக வச்சுக்கோங்க. அதில் கொட்டிட்டு சமப்படுத்திக்கலாம். இது சூடாக இருக்கும் போதே வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஆறுச்சுன்னா ஹார்டாயிரும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா இப்போ ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான nuts burfi ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.